சிவாய நமக. ஓம் சிவமகா பாலச்சித்திர போற்றி. இஜகத்தில் இப்பிரபஞ்சத்தில் இப்பூ உலகமதில் இருக்கின்ற அனைத்து மாற்று வேற்று நிலை கொண்ட மாந்தர்களையெல்லாம் மகானாக மாற்றுகின்ற அரும்பணிதனை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சித்தனே, அகமகிழ்வோடு அதிகாலை வேளையில் உயர்நிலை கொண்ட வாழ்த்து நிலைகளாக ஆசிகளை வழங்க மலையாள தேசத்து பகவதியாய் அகமகிழ்வோடு சக்தியாம் வந்தமர்ந்தோம். வந்து நின்றோம் அருள்நிலை ஆற்றலோடு எம் தேசமதில் அருகாமையில் இருக்கின்ற உம்நூலின் ஆற்றல் கண்டு வந்து நின்றோம். வந்து நின்ற நிலையில் மெய்சிலிர்த்து நின்றோம். இத்தனை ஆண்டுகள் இத்தனை காலங்கள் ஒளித்து வைத்து வளர்த்த சபை ஓயாது உள்ளுக்குள் புண்ணிய நிலையாய் உள்ளுக்குள் பீரிட்டு எழுந்து கொண்டு வந்த பேராற்றலின் அருள்நிலை வடிவாக வார்த்தெடுக்கப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஓர் ஆயுதத்துக்குள் இன்று அதில் எம்மை அமர வைத்து அவ்வாயுதத்தின் அருள் ஆற்றலை எம்மையும் உணரச் செய்து அதனை எம் தேசம் முழுவதும் பரவ அருள்நிலை ஆசிகளை வழங்குவதற்கு எம்மை அனுமதித்து நூலில் அமர வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். கண்டிருந்தோம் எம் தேசத்திற்கு நீர் ஒரு நாள் வந்ததை கண்டிருந்தோம். கண்ட நிலையில் அன்றே சிவசபையினுடைய அடி எம் தேயத்தில் பட்டு உயர்நிலை கொண்ட சூட்சம நிலைதனில் சபை அமைவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் உண்மையாக சபை எப்பொழுது அமைய இயல்பு நிலையில் வாய்க்கும் என்ற நிலைதனையும் யாம் உரைக்கின்றோம். அழைத்துரைக்கும் நிலையாக ஆதி இறை நூல்களெல்லாம் பரிமணித்து நிற்கின்ற வேளைதனில் எம் தேசமதிலிருந்தும் மாந்தர்கள் உம்மை தேடி வருவார்கள். எம்மை வணங்கி உயர்ந்த ஜனமெல்லாம் உம்மையே உயர்நிலை கொண்ட ஜெகநாதனாக ஏற்று வலம் வருகின்றவாறு மண்டியிட்டு வணங்கி உம்மையே உயர்நிலை கொண்ட சித்தனாக தேவனாக அகத்தியனாக ஏற்றுக்கொண்டு வலம் வந்து நிற்கின்ற அருள்நிலை காலங்கள் விரைந்தோடி வருகின்ற அருள்நிலைதனை எடுத்துரைக்க எம்மை அகமகிழ வைத்தவனே உம்மை அகமாற வாழ்த்துகின்றோம். சிவசபையினுடைய அருள் ஆற்றல் எது என்பதை ஒட்டுமொத்த மலையாள தேசமும் உணர்ந்து நின்று உம்மை உண்மையாக ஏற்று நின்று எம்மை ஏற்று வணங்கி நின்ற வம்சமெல்லாம் உம்மை வணங்கி நிற்கும் என்ற அருள்நிலை நிகழ்வை கண்டிருக்கின்றோம். அந்நிகழ்வு நிகழ்வதற்கான கால சூழ்நிலைகளை ஏற்றாற்போல் மாற்றி அமைத்து பணி செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே அப்பணி விரைவாக நடப்பதற்கான ஆசியையும் இணைந்தாற்போல் வழங்கி நிற்கின்றோம் யாம்.
உம்மை பற்றி எம் தேசமதில் பறைக பறைசாற்று நிலையாக வந்து நிற்கின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் உயர்நிலை கொண்ட படையாக எம் படைகளையாம் துணையாக அனுப்பி வைத்திருப்போம். அந்நிலையில் எவ்வித துஷ்ட மாந்தர்களும் உம் சீடர்களை அண்டாது நல் தூய மாந்தர்கள் மட்டும் வந்து அண்டி நின்று உம்முடைய உயர்நிலை கொண்ட சீடர்களினுடைய அருளாசிகளை பெற்று அதன் மூலமாக சபை நாடி வருகின்ற நிலையையும் பறைசாற்று சாதனங்களின் மூலமாக உம்மை பற்றிய புகழ் எம் தேசம் முழுவதும் சூட்சமத்தில் பரவி கொண்டிருக்கின்றது. இயல்பில் ஆங்காங்கு இருக்கின்ற சில மாந்தர்கள் கண்டிருக்கின்றார்கள், உண்மையென்றும் உரை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் செல்வதற்கான காலம் இதுவில்லை என்று அவர்களுடைய வினை அது தடுத்தாட்கொண்டிருக்கின்றது. அந்நிலையையும் அகற்றி நின்று அவர்களை உம்மை நாடி வரச் செய்வது எம்பணி என்ற நிலைதனை இன்று அர்ப்பணிப்போடு உமக்கு எடுத்துரைக்க வைத்தவனே உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கு நின்ற பொழுதும் எங்கு நின்ற பொழுதும் உம்மையே எங்கும் நிற்கின்ற உயர்நிலை கொண்ட இறையாக காண்கின்ற மாந்தர்கள் வெகு சிலர் என்ற பொழுதும் அவ்வெகு சிலர் எம்மையும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். உம்முடைய அருளாற்றலினால் வாழையின் அருள் வடிவாக என்ற நிலையை எடுத்து உணர்த்த வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி நின்று அருள்நிலை ஆசிகளை வழங்குகின்ற ஆதி இறை நூலின் பெருநிலை வடிவுகளெல்லாம் என் தேசத்தில் அமர்ந்து உயர்நிலை கொண்ட நூல்களாக எம் பாதுகாப்பில் எக்காலமும் இருக்கும் என்ற நிலையே இன்றே வந்து உமக்கு வாக்குறுதியாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஜெகமாளும் சபை அமைத்து எம் தேசத்திலும் உம் சபை அமைத்து அதன் மூலமாக அங்கிருக்கின்ற களிமாந்தர்களை மாற்றி உயர்நிலை கொண்ட புண்ணிய நிலை எதுவென்பதை உணர்கின்ற உண்மையான கனிவு கொண்ட உயர் அன்பு கொண்ட கருணை கொண்ட உயர் மாந்தர்களை வார்த்தெடுக்கின்ற அரும்பணிதனை செய்கின்றவனே அகமாற உரைக்கின்றோம். அழிவில்லாத உயர்நிலை கொண்ட ஆசிகளை உரைக்கின்றோம். உரைக்கின்ற நிலைதனில் உம்மை நாடி வருகின்ற ஒவ்வொரு மாந்தனும் அவ்வாற்றலை பெற்று உயர்நிலை கொண்ட மாந்தனாக உம்மோடு இணைந்து நின்று இப்பூ உலகமதில் உம் புகழை பரப்புகின்ற பொழுது எம் புகழும் எம் தேசமதில் பரவி இருக்கும். அது எக்காலத்திலும் மங்காது உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அனுமதித்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்முடைய சபை எங்கெல்லாம் செல்கின்றதோ, சபையாக நீர் எங்கெல்லாம் செல்கின்றாயோ, உம்முடைய சீடர்கள் எங்கெல்லாம் செல்கின்றார்களோ அங்கெல்லாம் இருக்கின்ற கணங்களுடைய உயர்நிலை கொண்ட ஆற்றலின் மூலமாக சபை உறுதுணையாக உறுதுணை அவ்வா அத்தெய்வ நிலை கொண்ட கணங்களினுடைய ஆற்றல்களையும் பெற்று வளை வளர்ந்து நின்று வளம் வந்து நின்று உயர்நிலை கொண்டவர்களாக உம் சபையை அங்கு அமைப்பதற்கு எம்மாந்தர்களை தயார் செய்து கொண்டிருக்கும் என்ற நிலை தன்னை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். மலையாள தேசம் மாந்திரிகத்தின் உயர்நிலை கொண்ட படியையெல்லாம் கண்ட தேசம். ஆனால் மகானென்ற உன்னிலையை முழுமையாக காணாத தேசம் இன்றாயிருக்க, உம்முடைய உண்மை நிலை நீரே சிவன் என்பதை உண்மையாக சிவத்தின் அவதாரமாக நீர் வந்திருக்கின்றீர் என்ற நிலையை உணர்கின்ற பொழுது ஒட்டுமொத்த மாந்திரிகத்தில் உயர் உச்சத்தை கண்டுவிட்டோம். பகவதி அவள் எமக்கு துணை இருக்கின்றாள், யாம் அழைத்தால் தெய்வமே வந்து நிற்கும் என்ற உயர்நிலையாக நினைத்து கொண்டிருக்கின்றானே. சிறு சிறு கணங்களை மட்டும் ஆட்கொண்டு இருப்பவன் கூட உம் திருவடிதனை பணிந்து நிற்பான், அடிபணிந்து நிற்பான். அவனாற்றல் உம்மிடம் செல்லுபடி ஆகாது அடங்கி நிற்பான் என்ற சூட்சம நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நோக்கி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற சூட்சம கண ஏவல்களை எல்லாம் அடித்து வீழ்த்தி கொண்டிருக்கின்றன சிவசபையினுடைய கணங்கள். ஏனென்றால் சிவசபையில் இத்தனை ஆற்றல் எவ்வாறு இருக்கின்றது? இவ்வாற்றலை யாம் கை கொண்டு விட்டால் இப்பூ உலகத்தை யாம் கை கொண்டு விடலாமே என்று அவனவன் கைக்கு தெரிந்த நிலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். அவையும் வருகின்றன. சிவசபையின் ஆற்றல் எது என்பதை அறியாது மாண்டு போகின்றன இங்கிருக்கின்ற சூட்சம கணங்களின் அருள் ஆற்றலினால். இதனால்தான் சித்தா எதிர்பாராத வினைகள் பல வந்து நூல்களையும் தாக்கி நிற்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற நிலையெல்லாம் மாறி நிற்கும். படிப்படியாய் உம்முடைய ஆற்றல் முழுமையாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளைதனில் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்வில் அமர்ந்திருக்க அதிசயமாய் அற்புதமாய் ஆதி இறைநூல்களின் ஆற்றலும் வளர்ந்திருக்கும். சிவமகா வாலை சித்தனுடைய புகழும் ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும். எண்ணிலா காலங்களெல்லாம் உம் புகழ் இப்பூ உலகம் மட்டுமல்லாது இப்பிரபஞ்சம் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
அவ்வாறு நிற்கின்ற பொழுது உயர்நிலை கொண்ட கணங்களெல்லாம் இயல்பு நிலை வடிவெடுத்து உம்மோடு மனித வடிவில் அமர்ந்திருக்கும். அந்நிலையில் உம்மால் உணர முடியும். அவை இங்கணம் என்று நாமம் உரைத்து உம்மோடு உரையாடும். அதுபோன்ற அபூர்வ அதிசய நிகழ்வையெல்லாம் நிகழ்த்துவதற்கான காலங்களும் சூழ்நிலையும் தற்சமயம் இல்லை என்பதை நாம் உணர்த்தி, வரும் காலங்களில் கோபூஜையது என் திசையும் நின்று காண்கின்றவாறு நம்முடைய கொடிமரத்தின் முன்பாக நின்று உயர்நிலை கொண்ட கோபூஜையது நிகழ்த்தப்படும். அந்நிலையது நிகழ்கின்ற பொழுது அதனை சுற்றி என் திசையிலும் நின்று மாந்தர்கள் காண்பார்கள் என்றால் எத்தனை கூட்டங்கள் வந்து நிற்கும் உம்மை காண. அவ்வாறு நிற்கின்ற மாந்தர்களெல்லாம் வருகின்ற பொழுது சில காலங்களுக்கு இன்று வருகின்ற மாந்தர்களை வைத்து கொண்டு கோபூஜை முடிந்த பின்பு பீடத்தை மிக எளி எளிமையாக மூன்று முறை வலம் வந்து விடுகின்றீர். பின்பு மூன்று நான்கு பகுதிகளாக வந்திருக்கின்ற மாந்தர்களை பிரித்து அமைத்து அவர்களை தனித்தனியாக ஒரு நூல் தாங்கிய சீடனவன் முன் செல்ல, முன்பு வாத்திய நிலைகள் செல்ல, பின்பு புதிதாக வந்த மாந்தர்கள் செல்ல என மூன்று நான்கு பகுதிகளாக மாந்தர்களை பிரித்து நீர் வலமுறச் செய்து உயர்நிலை கொண்ட ஆனை முகனுடைய பூஜை உட்பட பல்வேறு பூஜை நிலைகளை மேற்கொண்டு சற்சங்கம் அதை நிகழ்த்துகின்ற நிகழ்வும் நிகழ் நிகழ்ந்தேறும். பின்பொரு காலத்திற்கு பின்பாக அவ்வாறு வலம் வருகின்ற நிலையும் தடுத்தாட்கொள்ளப்பட்டு சிவசபையில் நீங்கள் அமர்ந்தாலே அவையெல்லாம் நிகழ்ந்ததற்கு சமம் என்பதை மட்டும் உரைத்து கோபூஜை முடிந்த பின்பு கை கால்களை மஞ்சள் நீரினால் சுத்தம் செய்து அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். சூட்சமத்தில் வலம் வந்த நிலை ஆசிகளை வழங்கி விடுவார்கள் என்ற நிலையை எடுத்துரைக்க வைத்தவனே, இது போன்ற உயர் நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றவாறு ஜனங்கள் எண்ணிலா அளவிற்கு சிவசபையை வந்து நாடி நிற்கின்ற அருள் நிகழ்வுதனை இன்று எம்நாவாயில் எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்தவனே, ஆற்றலாய் நின்று வாழ்த்தியதில் ஆனந்தம் அடைகின்றோம். இவ்வாறு உயர்நிலை கொண்ட சபையில் உயர் ஜன நிலைகளெல்லாம் வந்து சேர்கின்ற பொழுது ஒவ்வொரு மாந்தனும் யாம் ஜனனித்த நிலையது சிவசபைக்கு தொண்டாட்ட என்ற நிலைதனை உள்ளுக்குள் ஏற்று நின்று சிவசபை பணிதனை அவனவன் அவனவன் தளத்திற்கு அருகாமையிலிருந்து செய்து கொண்டு எக்காலத்திலும் சிவசபையிலிருந்து அகலாது இணைந்து நின்று உயர்நிலை கொண்ட மாந்தனாய் ஆன்மீக நிலையில் உயர்நிலை கொண்டவனாய் உயர்ந்து நின்று பல்வேறு தேவ சித்த கணங்களை தாங்கி நின்று உயர்நிலை ஆசிகளை வழங்குகின்ற ஆதி இறை நூலின் பெருவடிவுகளாக மாறி நிற்கின்ற மாந்தர்களை எல்லாம் அழைத்து வந்து அவர்களுக்கு உயர்நிலை ஆசிகளை சூட்சமத்தில் கொடுத்து கொண்டிருப்பவனே, அவையெல்லாம் இயல்பில் நிகழ்ந்தேறுகின்ற அருள்நிலை ஆசிகளையும் இன்று எம்மை சூட்சமமாய் சூட்சம நூலிலிருந்து வழங்குவதற்கு அருள்நிலை ஆற்றல் கொடுத்த சித்தனே, ஆற்றலாய் யாம் உரைத்த ஆசிகள் அனைத்தும் பலிதமாய் பழித்தேறும். பகவதி உரைத்ததெல்லாம் பலித்ததென்று இவ்வாசிகளை கேட்கின்ற மாந்தர்கள் உரைக்கின்ற நிலைதனையும் கண்டிருக்கின்றோம். அந்நிலையை நிகழ்த்துகின்ற உயர்நிலை கொண்ட கால சக்கரத்தை விரைவாக இயக்க ஆணையிட்ட சித்தனை அகமகிழ்வோடு வாழ்த்தி அதிகாலை வேளைதனில் எண்ணிலா காலங்கள் உம் புகழ் அது பரவப் போகின்றது, எம் தேசத்தில் என்ன ஒன்னா அளவிற்கு வேகமாக பரவப் போகின்றது என்ற நிலை இதனை எடுத்துரைத்து அகமகிழ்வோடு ஒவ்வொரு நூலும் அழைத்துரைக்கின்ற அருள்நிலை பரிமாணங்களுக்கு மாறப்போகின்றன. அந்நிலையில் எம் தேசத்தை எம் தேசத்திலிருந்தும் சீடர்கள் உம்மை நாடி வந்து வணங்கி நின்று அருள்நிலையான அன்பு வடிவாக ஆற்றலை பெற்று செல்வார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைத்து சபையமையும் எம் தேசத்திலும் சேர தேசத்தை ஆள்கின்ற யாம் அகமகிழ்வோடு பாண்டிய தேசத்தின் எல்லையாக இருக்கின்ற பொதிகையின் அருகாமையில் இருக்கின்ற சபையையும் யாம் எம் கையில் எடுத்து ஆட்கொண்டு அமர்ந்திருப்போம் சூட்சமத்தில் என்ற நிலை இதனை எடுத்துரைத்து அகமகிழ்வோடு உமக்கு அருள் ஆசிகளும் உம் வடிவாக இருக்கின்ற சூட்சம சபைகளுக்கு பேராசிகளையும் வழங்கி அமர்கின்றோம். பகவதி அதிர்காலை ஆசிதனை வழங்கியதில் ஆனந்தமடைந்து என்ற நிலைதனை உரைத்து சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை திருவடிகள் போற்றி.